கரிகாலன் வந்து பட்டன் ஃபோனும் அவரோட பேரில் ஒரு சிம்மையும் வாங்கிக்கிட்டு இதெல்லாம் சேட்டலைட்டில் தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காரு. ஏன்னா போலீஸ்கிட்ட மாட்டிக்கவும் ஃபுல்லாக நம்மளை வாட்ச் பண்ணுறாங்க அப்படின்றதுனால கேட்டு தெரிஞ்சுக்கிறாரு நம்ம கரிகாலன். எல்லாமே தெரியும், ஏன்னா உங்களோட பேரில் வாங்கியிருக்கீங்க, அதே நேரத்தில் சேட்டலைட்டில் டவர் மூலிமா அவங்க நீங்கள் எங்கே இருந்தாலையும் ஃபோனை வச்சு கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதை எடுத்துகிட்டு வந்து நம்ம குணசேகரன்கிட்டையும் ஞானத்துக்கிட்டையும் ஃபோனை கொடுக்குறாரு. என் பேரில் தான் வாங்கியிருக்கேன் சிம்மு அப்படின்னவும், உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்காடா, முன் பேரில் வந்து வாங்கியிருக்கேன், நம்ம பேரில் யார் பேர்லையும் வாங்கக்கூடாதுன்னு தானே சொல்லியிருக்கான் அந்த வக்கீலு அப்படின்னு சொல்லிட்டு வக்கீலுக்கு திரும்ப ஃபோன் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. உங்கள் பரம எதிரியான சாருபாலா தான் பப்ளிக் ப்ராசிக்யூட்டராக வந்து ஆஜராக போகிறாங்க. இனிமேல் நீங்கள் எனக்கும் ஃபோன் பண்ணாதீங்க, ஏதாச்சுன்னா ஃபோனை ஆன் பண்ணி மெசேஜ் பண்ணுங்கள், இந்த ஃபோனை ஆன்லேயே வச்சுக்காதீங்க, ஆஃப் பண்ணிவிடுங்க, வேற ஒரு பழைய வண்டியை வரவழைச்சி நீங்களே டிரைவ் பண்ணிவிட்டு இந்த ஊரை விட்டே போயிடுங்க, மதுரை உள்ளவே நீங்கள் இருக்காதீங்க அப்படின்னு சொல்லி விட்டுறாரு. ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணவும் சொல்லிடுறாரு. இன்னொரு பக்கம் இந்த அறிவுக்கரசியையும் முல்லைவேந்தனையும் அடித்து கையை உடச்சி விட்டு விரட்டி அடிச்சிடுறாங்க நம்ம ஜனனி எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு. நம்ம விசாலாட்சிக்கிட்ட போயிட்டு உங்கள் பையன் தேவகின்றவங்களை கொன்று தான் அது மேலே தான் இந்த வாழ்க்கையை வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க, இந்த மொத்த குடும்பமும் இந்த சொத்தை பெருசாக்குனது வேணால் அவராக இருக்கலாம், ஆனால் இந்த சொத்தை அடிப்படையாக வந்தது ஒரு பொம்பளையுடைய உயிரை எடுத்து வந்திருக்கு அப்படின்ற விஷயத்த சொல்கிறாங்க. உங்கள் பையன் அடிக்கடிக்கு ராமேஸ்வரம் போகிறேன் போகிறேன்னு சொல்லிட்டு போனது இதுக்காக தான், ஒரு குடும்பத்தை அழிச்சு தான் நீங்கள் வாழ்ந்துருக்கீங்க அப்படின்னாவும், அவன் ஏதோ தப்பு பண்ணுறான்னு தெரியும், ஆனால் ஒரு குடும்பத்தை அழிச்சு இந்த குடும்பத்தை அவன் பெருசு பண்ணியிருக்கான்னு எனக்கு சத்தியமாக தெரியாது, தெரிஞ்சிருந்தா நான் இதையெல்லாம் இவ்வளோ பெருசாக விட்டுருக்கவே மாட்டேன், ஏதோ போவான் வருவான், சோத்துக்கு கஞ்சி இல்லாததான் இவங்களை எல்லாம் நான் வந்து பாலை ரத்தமாக கொடுத்துன்னு வந்து நான் இவங்களை எல்லாம் வளர்த்தேன், அப்படி ஒரு நிலமையிலேருந்து தான் நாங்கள் இந்த நிலைமைக்கு வந்திருக்கோம், இது எல்லாத்துக்கும் ஒரு குடும்பத்தை அழிச்சு தான் நாங்கள் வந்திருக்கோன்றது எனக்கு தெரியாதுரி, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரையும் கையெடுத்து கும்பிட்டு மன்னிப்பு.